சக்தி எஃப்எம் நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி அடைகின்றார். இந்த முறை சனி கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு போகிறார். அதாவது குருவினுடைய வீட்டுக்கு போகிறார் சனீஸ்வரன். சனீஸ்வரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து குருவினுடைய வீட்டு, அதாவது கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சனி பெயர்ச்சி அடைகின்றார். மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசியினருக்கும் சனி பெயர்ச்சி என்ன பலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதலாவது நாட்டுக்கு நாங்கள் என்ன செய்தாலும் இந்த நாட்டில் நாங்கள் வசிக்கின்றோம். உலகத்துக்கு, நாட்டுக்குன்னா இலங்கைக்கு மட்டுமல்ல, கிரக பெயர்ச்சிகள் உலகத்தோடு சம்பந்தப்பட்டது. உலகத்திற்கு என்ன நடக்கும்னு பார்க்குறோம். முதலாவது குருவை பொன்னவன் என்று சொல்கிறோம். அதனால் குருவோட வீட்டுக்கு சனி வாரதுனால தங்கத்தின் விலை ஏறும், தங்கம் விலை அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி புதிய மருந்துக்கள் கண்டுபிடிக்கப்படும். லோகத்தில் உலகத்தில் பெரிய விஞ்ஞான வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்படும். இப்போ புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இன்னும் எத்தனையோ நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் இந்த சனி பேச்சு 2.5 வருஷம் சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். குருவோட வீட்டில் சனி இருக்கக்கூடிய 2.5 வருஷத்தில் மருத்துவத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். பெண்கள் சாதனை செய்யக்கூடிய காலம். பெண்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம், சமத்துவம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யுத்தங்களும் கொஞ்சம் இப்பயே சில சில யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கு. சனி பெயர்ச்சியின் பலனாக உலகத்தில் சின்ன சின்ன யுத்தங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். தவறான சட்ட திட்டங்கள், எங்களுக்கு அதில் அனுபவம் இருக்குது. சில சட்ட திட்டங்களை தவறாக போட்டு அதனால் அரசாங்கத்துக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு. வரி அதிகரித்து காணப்படும். எல்லாம் டேக்ஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். பெரியவர்கள், பிரபல்யமானவர்கள், அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தில் பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள், சினிமா துறையில் பெருசாக இருக்கிறவையல், கலைத்துறையில் பெருசாக இருக்கிறவையல், இவர்களுடைய பெயர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சனீஸ்வரனுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் குரு நிற்கிறார். அதனால் இயற்கை அழிவுகள், நிலநடுக்கம் வரலாம், பூமி அதிர்ச்சி வரலாம், வெள்ளப்பெருக்கு அதிகமான மழை ஏற்படலாம், சுனாமி போன்ற கடல் சீற்றங்கள் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும். விவசாய புரட்சி, நாங்கள் இப்போ சொல்கிறோம் மாடி தோட்டம் வந்து இப்போ எல்லாரும் செய்யணும். அந்த மாதிரி விவசாயத்தில் புரட்சிகள் ஏற்பட்டு அதனால் முன்னேற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்பு. மத மோதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. இனங்களுக்கிடையே மதங்களுக்கிடையே சின்ன சின்ன கருத்து மோதங்கள், தவறான சட்ட திட்டத்தினால் மக்களுக்கு சில பாதிப்புகள்.
ஆட்சியாளர்களை வீழ்த்துவது கடினம். ஏதாவது இந்த வருஷம் பதவிக்கு வந்துட்டோம்னா இன்னும் 2.5 வருஷத்துக்கு அவர்கள் அசைக்க முடியாது. ஜோதிட ரீதியாக அவர்களுடைய பலம். அதே மாதிரி நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தால் தங்கத்தில், வெள்ளியில், நிலத்தில் முதலீடு செய்யலாம். இந்த வருஷம் அதெல்லாம் லாபமாக அமையும். என்ன நேர்களே, இனி மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிகளுக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி என்பதை பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்தவரையில் 30 வருஷத்துக்கு பிறகு ஏழரை சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சனி பெயர்ச்சியில் பாதிக்கப்படக்கூடிய ராசிகளில் மேஷமும் முக்கியமான ராசி. ஏழரை சனி ஸ்டார்ட். இன்னும் ஏழரை சனி என்றால் என்ன? 7.5 வருடங்களுக்கு மேஷ ராசியிலே சனீஸ்வரன் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக சஞ்சரிக்க போகின்றார். முதல்ல சனீஸ்வரன் எதில் கையை வைப்பாருண்டா? உங்களுடைய ஆரோக்கியம், தேக ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். தேவைப்பட்ட உடல் பயிற்சி செய்யுங்கள், பிராணாயாமம் செய்யுங்கள், யோகாசனம் செய்யுங்கள், மருந்து மாத்திரைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், மருத்துவ பரிசோதனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மேஷ ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பு. செலவு செய்யக்குள்ள ஒரு தரத்துக்கு 2 தரம் யோசித்து செலவு செய்யுங்கோ. சில தூர தேச பிரயாணம், ஏழரை சனின்னோன்னு எல்லாமே கஷ்டம்னு நினைக்கக்கூடாது. சில நல்ல விஷயங்கள் மேடம், வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய கிடைக்கும். தூரதேச பிரயாணம் ஏற்படலாம். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம், அநேகமாக ஏழரை சனிக்குள்ளே தான் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறது. திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடியவர்கள் வீடு வாகனம் வாங்கலாம். உங்களுடைய தைரியம் அதிகரித்து பயந்து கொண்டிருந்த நீங்கள் இப்போ நல்லா தைரியமாக இருப்பீங்கள். சில நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். பேச்சில் நிதானம் தேவை. பேசக்குள்ள ஒரு தரத்துக்கு 2 தரம் யோசித்து பேசுங்கோ. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து விடுங்கள். அதே நேரத்தில் வீண் வாக்குவாதம் செய்யாதீர்கள். பொறுமையாக இருங்கோ, விட்டு கொடுத்து நடங்கோ. மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சியினால் நன்மை அடையக்கூடிய மிகச்சிறந்த ராசிகளில் ஒன்று ரிஷப ராசி. ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகின்றது. எல்லா கிரக பெயர்ச்சியும் சாதகமாக உள்ளது. அதிலையும் சனி பெயர்ச்சி ரொம்ப விசேஷமாக இருக்குது. ரிஷப ராசி லாபஸ்தானத்தில் சனீஸ்வரன் வாரார். அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும்.
வீடு மாறுறது, இடம் மாறுறது, தொழில் மாறுறது, இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். எதிர்பாராத விதமாக நல்ல செய்திகள் உங்களை வந்து அடையும். தூரதேசத்திலிருந்து நல்ல செய்தி வரும். தொழில் துறையில் அபரிமிதமான முன்னேற்றம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். வியாபாரத்தில் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். சினிமாவில் இருக்கிறவர்கள், அரசியல் இருக்கிறவர்கள், ஆன்மீகத்துறையில் இருக்கின்றவர்கள் பேர் புகழ் எல்லாம் உயர்ந்து காணப்படும். நிறைய முன்னேற்றம். உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நீங்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் நடக்கும். தடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். நீங்கள் நினைச்சது நடக்கும். பூமி லாபம் ஏற்படும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் தந்தை தேக ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. உறவினர் பகையை தவிர்த்து கொள்ளுங்கள். தேவையில்லாத உறவினர் பகை தேவையில்லை. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கோ. மருத்துவ பரிசோதனை செய்யுங்கோ. மருந்து மாத்திரைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், எல்லா விதத்திலையும் நன்மையான பலன் நடக்கக்கூடிய ராசியாக இந்த சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமைகின்றது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி என்பதை பார்க்க போகிறோம். கர்ம சனின்னு சொல்கிறது 9வது வீட்டிலிருந்து 10வது வீட்டுக்கு வரார். சனி 10க்கு வந்தால் இடமாற்றம் ஏற்படலாம், தொழில் மாற்றம் ஏற்படலாம், வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படலாம், வீடு மாற வேண்டிய சூழ்நிலை, வாகனத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை, ஏதாவது மாற்றம் பற்றிய சிந்தனை வந்துடும். தாய் தந்தை வழி உறவுகள் எல்லாம் நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக நீங்கிவிடும். பிள்ளைகளோட படிப்பு, தொழில், வியாபாரம், திருமண விஷயம் எல்லாத்திலையும் முன்னேற்றம் காணப்படும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண வாய்ப்பு அதிகமாக உண்டு. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக நீங்கிவிடும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் இல்லாமல் போகும். சனிக்கிழமை பசுவுக்கு கீரை பழங்கள் வைக்கிறது ரொம்ப விசேஷம் மிதுன ராசிக்காரருக்கு. படிப்பில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காட்டும். தனியாக தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் தாராளமாக தனியாக தொழில் தொடங்கலாம். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. உடல் பயிற்சியை கையை விட்டுறாதீங்கோ. மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ளுங்கோ. மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கோ. தேவைப்பட்ட மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளுங்கோ. தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சம் ராத்திரி படுக்கைக்குள்ளே தியானம் செஞ்சுட்டு படுங்கோ. தொழில் விடயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்கோ.
மற்றவர்களை நம்புகிற விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்கள். மற்றவர்களை நம்புகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. கொஞ்சம் விட்டு கொடுத்து நடங்கோ, பொறுமையோடு இருங்கோ, சகிப்புத்தன்மையோடு இருங்கள். எல்லா விஷயமும் நன்மையாகவே அமையும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த மத்திம பலன் நடக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி காலம் அமைகின்றது. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இவ்வளவு நாளாக அட்டமத்தில் இருந்த சனீஸ்வரன் 9வது வீட்டுக்கு போகிறார். அட்டமத்தில் சனி இருக்கிறது கூடாது, 9க்கு சனி வாரது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு யோகமான காலம் ஆரம்பித்து விட்டது. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்க போகின்றது. அஷ்டமத்து சனி முடிகின்றது. டென்ஷன், டிப்ரெஷன், பிரச்சனை, கூச்சம், வெக்கம், பயம் போன்ற சுபாவங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவடையும். எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் கடகராசிக்காரர்களுக்கு நடக்கும். வெற்றி மேல் வெற்றி கிட்டும். நீங்கள் தொடங்கிய காரியங்கள் எல்லாம் சாதகமாக முடியும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி எல்லாம் உயரும். தேக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் போகும். பதட்டம், டென்ஷன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி விட்டுரும். நீண்ட காலமாக இருந்து வந்த நோய் நொடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நோயெல்லாம் கட்டுக்குள்ளே வரும். சுகர் இருக்கிறாக்கள், ப்ரெஷர் இருக்கிறாக்களுக்கெல்லாம் நோய் கட்டுக்குள்ளே வரும். மேலதிகாரிகளின் பாராட்டு, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். தனிப்பட்ட தொழில் தொடங்க வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக தொடங்கலாம். வண்டி வாகனத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். புதிய வண்டி வாகனம் வாங்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு யோகம். வாக்குறுதி கொடுக்குற விஷயத்தில் கவனமாக இருங்கோ. பெற்றோர்களின் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. மகான்கள் வழிபாடு நன்மை தரும். மாணவர்களுக்கு நன்மையான காலம். ஆக மொத்தம் கடக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமைகின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்க போகின்றோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதுவரை காலமும் 7வது வீட்டில் சஞ்சாரம் செய்து வந்த சனி பகவான் 8வது வீட்டுக்கு போகிறார். அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு அட்டமத்து சனி தொடங்கி விட்டது. நிதானமாக இருங்கள்.
பொறுமையாக இருங்கள், விட்டு கொடுத்து நடவுங்கள், சகிப்புத்தன்மையோடு இருங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாதீர்கள். மூன்றாவது விஷயத்தில் தலையிடாதீர்கள். தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். உடல் பயிற்சி அவசியமாக செய்யுங்கள். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். சில தடைகள் தாமதங்கள் ஏற்படும், அதை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உடல் பரிசோதனைகளை ஒரு முறை 30 வயசு 40 50 வயசை தாண்டியவர்கள் ஒரு முறை உடல் பரிசோதனையை செய்து கொள்ளுங்கள். மனசில் அழுத்தம் ஏற்படும், பயம் ஏற்படும், கூச்சம் ஏற்படும், தாழ்வு மனப்பான்மையெல்லாம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். பிடிவாதத்தை துண்டாக மறந்து விடுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளை வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். பொறுமையாக, அவசியமாக பொறுமையாக இருங்கள். வண்டி வாகனம் ஓடும் போது வலு கவனமாக இருங்கள். ஹெல்மெட் போடாமல் போகிறது, ஃபோன் பேசிக்கொண்டு கார் ஓட்டுறது, வேகமாக போகிறது, வீதி விதிகளை மீறுவது, இதெல்லாம் வலு கவனமாக இருங்கோ. ரேஸோடக்கூடாது. ஃபோன் பேசுவது, ஹெல்மெட் போடாமல் போடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருங்கோ. சட்டத்தை மீறாமல் எல்லா விஷயத்திலையும் சட்டத்திட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடங்கள் என்ற அட்டமுத்து சனி உங்களை கொண்டே போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு, ஜெயில் என்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடது பக்கத்து உறுப்பு ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள், கவனமாக இருங்கோ. மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அட்டமத்து சனி நடப்பதால் சனீஸ்வர பரிகாரம் செய்யுங்கள். kanni rasi அன்பர்களே, kanni rasi க்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். kanni rasi க்காரர்களுக்கு நல்ல இடத்துல இவ்வளவு நாளும் சனி பெயர்ச்சியாக இருந்தார். ஆறாவது வீட்டில் சனி இருந்தது யோகம். இப்போ 6ல் இருந்து 7 கண்ட சனி என்று சொல்லுவோம். 7ல் சனி வாரது கூடாது. முதலாவது குடும்ப உறவினர்கள் மத்தியில் பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பு. திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவியிடையே கருத்து முரண்பாடு ஏற்படலாம். இளைஞர்களுக்கு நண்பர்களினால பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பு அதிகம். வியாபாரம், கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், வியாபார பார்ட்னர்ஸுக்குள்ள பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது மனிதர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. அது மாதிரி உங்களுடைய பிரச்சனையில் மூன்றாவது மனிதர் தலையிடுவதை அனுமதிக்காதீர்கள். அந்நியர்கள் குடும்ப விடயத்தில் தலையிடாதீர்கள், பேசாமல் இருங்கோ. ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இதுக்குள்ள பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலதிகாரிகளோட கவனமாக பேசுங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு சொல்கிறது, குறை சொல்கிறது, புறம் சொல்கிறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. மேலதிகாரிகளால் பிரச்சனை.
இடம், தொழில், வீடு, வாகனம் எல்லாம் மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நண்பர்களிடையே பகை ஏற்பட வாய்ப்பு உண்டு. நெருங்கி பழகக்கூடியவர்கள் பிரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பார்ட்னர்ஸ் விஷயத்தில் கவனமாக, கணவன் மனைவி உறவு கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து நடங்கோ. கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் பல சண்டைகளை தவிர்த்து கொள்ளலாம். எதிர்ப்பை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வல்லமை இருக்குது. பதட்டம் குறையும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். ஆரோக்கியத்தில் கவனமாகவும் இருக்கணும். தேவையற்ற பிரயாணங்கள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்காரர்கள் சனீஸ்வர பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். துலா ராசி அன்பர்களே, துலா ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இத்தனை காலமும் பஞ்சம சனி என்று சொல்லக்கூடிய அஞ்சாவது வீட்டில் சஞ்சாரம் செய்த சனி ஆறாவது வீட்டுக்கு போகிறார். ஆறுக்கு சனி வாரது நல்லது தான். எடுத்த காரியத்தில் வெற்றி. நீங்கள் என்ன காரியம் செய்கிறீங்களோ அதில் வெற்றி கிடைக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி உருவாகும். தூர தேசத்தில் இருந்து நல்ல செய்தி உங்களுக்கு வாரதுக்கு, வெளிநாட்டில் இருந்து பிள்ளைகள் மூலமாகவோ கணவர் மூலமாகவோ நல்ல எதிர்பார்த்த நல்ல செய்தி வரும். உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் காட்டப்படும். அதே மாதிரி புத்திரர்களால் லாபம், பிள்ளைகளால் நல்ல மகிழ்ச்சியான செய்தி வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கும். நல்ல விஷயங்கள் நடக்கிற திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். மனசில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கோபக்காரராக இருந்த நீங்கள் உங்களுடைய கோப குணம் படிப்படியாக குறையும். கோப குணம் படிப்படியாக குறையும். மதிப்பு, மரியாதை, பதவி, அந்தஸ்து எல்லாம் கூடும். உங்களை பற்றிய நல்ல விமர்சனங்கள் வரும். சுய நம்பிக்கை உருவாகும். என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும் என்ற சுய நம்பிக்கை உருவாகும். செல்வம், செல்வாக்கு, நல்ல பெயர் எல்லாம் கொஞ்சம் உயர்ந்து காணப்படும். பிள்ளைகளால் பலவிதமான நன்மை. உங்களோட பிள்ளைகளால் இருந்து வந்த போன முறை அஞ்சில் சனி, பிள்ளைகளால் பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆறில் சனி வந்தோன்னு நீங்கும். முன்னேற்றத்தை, பிள்ளைகள் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்வார்கள். பழைய கடன் குறையும். உங்களுக்கு இருந்தக்கூடிய கடனை நீங்கள் படிப்படியாக அடைத்து வருவீர்கள். புதிய முயற்சியை தொடங்கலாம். புதிய முயற்சிகள், புதிய முதலீடுகள், புதிய விஷயங்களை தொடங்குறது, இதெல்லாம் செய்யக்கூடிய காலம். நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தேவையற்ற சிந்தனை, தேவையில்லாத விஷயத்தை யோசிக்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்குண்டான முயற்சியை செய்யுங்கள். துலா ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி நன்மையாகவே அமைந்துள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரை காலமும் அர்த்தாஷ்டம சனி என்று நாலாவது வீட்டில் சஞ்சாரம் செஞ்ச சனி அஞ்சாவது வீட்டுக்கு வாரார். பஞ்சம சனியாக வாரார். அது நன்மையான பலன். 4ல் சனி கூடாது, 5ல் சனி நல்லது.
பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் புத்துரஸ்தானம் சனி வாரதுனால பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், படிப்பு, திருமண விஷயம் இதிலெல்லாம் இழுபறிகள் ஏற்படலாம், கவனமாக இருங்கோ. குடும்ப வாழ்க்கை காப்பாற்றலாம். குடும்ப கொடுத்த வாழ்க்கையும் காப்பாற்ற முடியும், வாழ்க்கையையும் காப்பாற்ற முடிய காலம். உங்களுடைய கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, அந்தஸ்து, புகழ், பேர் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்பு. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிற்று வலி வாரது, அல்சர் வாரது, கேஸ்ட்ரிக் வாரது, வயிற்றில் ஏதாவது நோய்கள் வாரது. 5ல் சனி இருந்தால் வயிற்றில் நோய் வரலாம். நேரம் தவறாது உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். சாப்பாடு நேரத்தை தவிர்த்து கொள்ளாதீர்கள். தாய் தந்தை வழி உறவுகளால் நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். காசை வீண் விரயம் செஞ்சிடாதீங்கோ. கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குது, அதனால் யோசித்து ரெண்டு தரம் யோசித்து செலவு செய்யுங்கோ. தேக ஆரோக்கியத்தில் வலு கவனமாக இருக்கும். பிள்ளைகளோட சண்டை போடாதீங்கோ. பிள்ளைகளை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ளுங்கோ. தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சு கொண்டு வரும். வரவுக்கு மீறிய செலவு வர வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு செலவழிங்க. எடுத்த காரியம் வெற்றி பெறும். உடல் பயிற்சி அவசியமாக செய்யுங்கள். சோம்பல் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். வெற்றிகள் தொடர்ந்து வரும். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி நன்மையாகவே அமைகின்றது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரரை பொறுத்தவரையில் தைரியஸ்தானம்னு மூன்றாவது வீட்டில் சஞ்சாரம் செய்த சனி நாலாவது வீட்டுக்கு வரார், சுகஸ்தானத்துக்கு வரார். அப்போ அர்த்தாஷ்டம சனி பெயர்ச்சி உங்களுக்கு அவ்வளவு நன்மையானதாக இல்லை. வேற்று மொழி வேற்று மதத்தினவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் கவனமாக இருங்கோ. அதே நேரத்தில் வேற்று மொழியினரால் உங்களுக்கு சில ஆதாயங்கள் கூட வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தைரியம் பிறக்கும். 3ல சனி இருக்கேக்கல கொஞ்சம் பயம் இருக்கும். இப்போ 4ல் சனி வந்தோன்னா புதிய தைரியம் பிறக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் புதிதாக தலை தூக்கும், அதில் கவனமாக இருங்கோ. அந்நியர் தலையீடு கூடாது. அந்நியர் விஷயத்தில் நீங்களும் தலையிடாதீங்கோ, உங்களோட விஷயத்தில் அந்நியரை தலையிட வைக்காதீங்கோ. தேவையற்ற விடயத்தில் தலையிடாதீர்கள். ஏதாவது வாக்குவாதங்கள் பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒதுங்கி வந்துருங்கோ. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புண்டு. தேவையற்ற செலவுகள் இருக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வாக்குறுதி கொடுத்தா அதை கண்டிப்பாக காப்பாற்ற முயற்சி செய்ய வேண்டும். தாயினுடைய நாலாவது மாத்திருஸ்தானம், தாயினுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்கள். மருந்து மாத்திரையை வாங்கி கொடுங்கோ. அம்மாவுக்கு உடல் பரிசோதனை செஞ்சு கொள்ளுங்கோ. டாக்டர்கிட்ட கொண்டே காட்டுங்கோ. தாயினுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை.
புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய, நாளில் சனி இருந்தாலும் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு, வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு, புதிய யுக்திகளை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு பிரயாணத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம், தூர தேசத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். மனப்பயம் இல்லாமல் போகும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சனீஸ்வர வழிபாடு செய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி என்னென்றா, இவ்வளவு நாளும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தது. கடந்த 7.5 வருடங்களாக ஏழரை சனியினால் பலவிதமான இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியோட ஏழரை சனி முடிஞ்சிட்டுது. இன்னும் 30 வருஷத்துக்கு ஏழரை சனி, அதுக்கு முன்னுக்கு கண்ட சனி அர்த்தாஷ்டம சனி வரலாம், ஏழரை சனி வராது. அதனால் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களுக்கு இவ்வளவு காலமும் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மனசில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் உருவாகும். சோம்பேறித்தனம் இல்லாமல் போய் புதிய உற்சாகம் பிறக்கும். தொட்டது எல்லாம் துலங்கக்கூடிய காலமாக அமையும். ஆடை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இந்த யோகம், வீடு வாகன யோகம் எல்லாம் அமையும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அளிக்கும். வாகனம் ஓடும் போது மிக கவனமாக இருங்க. பிள்ளைகள் விடயத்தில் நிறைய நன்மைகள் நடக்க வாய்ப்புண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். விளம்பரம் செய்வீர்கள். அதிக வருமானத்தை பெறுவீர்கள். நல்ல வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பினும். புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கு அற்புதமான காலம். உங்களுடைய கனவுகள் எல்லாம் படிப்படியாக நடக்கக்கூடிய காலம். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரிகளினால் எதிர்பார்த்த பாராட்டு கிடைக்கும். வியாபார முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாம் உயர்ந்து காணப்படும். வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய, புதிதுபடுத்தக்கூடிய வாய்ப்பு. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம். ஆக மொத்தம் மகர ராசிக்காரர்களுக்கு மிக நன்மையான காலமாகவே இந்த சனி பெயர்ச்சி அமைகின்றது. கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கும்ப ராசியை பொறுத்தவரையில் இத்தனை 2.5 வருஷமாக இத்தனை காலமும் ஜென்மத்தில் இருந்த, அதாவது உங்களுடைய ராசியில் இருந்த சனி அங்கிருந்து ரெண்டாவது வீட்டுக்கு போகிறார். அப்படி போனால் ஜென்ம சனி முடிவு, பாதச்சனி 2.5 வருஷம் நடக்கப்படுது. ஜென்மச்சனியோட பார்க்கக்குள்ள கடைசி 2.5 வருஷம் நன்மையாகத்தான் அமையும். மன அழுத்தம் ஏற்படும். மனசில் ஒரு பாரம், ஒரு கவலை, இனம் தெரியாத ஏக்கம், துன்பம் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ஆரோக்கியத்தில் வலு கவனமாக இருங்கோ. விபத்துக்கள் ஏற்படலாம். இடது பக்கத்து உறுப்புகள் பாதிக்கப்படலாம். அடிவயிறு, கால், பாதம், கால் பகுதியில் காயங்கள் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கோ. ரொம்ப நம்பியவர்கள்னால ஏமாற்றப்படுவீர்கள். தொலைவில் இருந்து வந்த பிரச்சனைகள் இல்லாமல் போகும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இல்லாமல் போகும். தொழில் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பிறர் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்கோ. உங்களோட குடும்ப விஷயத்தில் பிறரை தலையிட அனுமதிக்காதீங்கோ. என்ன செய்கிறதா இருந்தாலும் யோசித்து பேசுங்கோ. வாக்குறுதி கொடுக்கும்போது ஒரு முறை ரெண்டு முறை சிந்தியுங்கள். அதே மாதிரி பேசக்குள்ளையும் நிதானமாக இருங்கள். வீடு வாகனம் வாங்க, எல்லாரும் கல்யாணம் நடக்கிறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறதெல்லாம் ஏழரை சனிக்குள்ளே தான் நடக்கும். அதனால் ஏழரை சனியை கூடாதுன்னு நினைக்காதுங்க. வசதிகளை பெருக்கி கொள்ள முயற்சி செய்வீர்கள். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. ஆனால் ஜென்ம சனியோட பார்க்கக்குள்ள ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு, வாகனம், தொழில் இதுகளை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். குடும்ப பகை விலகும். புதிய முதலீடு செய்யலாம். வண்டி வாகனம் வாங்கலாம். வண்டி வாகனம் ஓடும்போது கவனமாக இருங்கள். குலதெய்வ வழிபாடை செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு மத்திமமான பலன்களே நடைபெறுகின்றது. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி அதாவது உங்களுடைய ராசியிலேயே இதுவரை காலமும் ராசிக்கு 12வது வீட்டில் சஞ்சாரம் செய்த சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்கின்றார். ஜென்ம சனி நடக்குது. ஜென்மச்சனி இன்னும் 5 வருஷம் உங்களுக்கு ஏழரை சனியில் 2.5 வருஷம் முடிஞ்சது, 5 வருஷம் இருக்குது. ஜென்மச்சனியில் கடன் அதிகமாகலாம். கடன் வாங்கிக்குள்ள யோசிங்கோ, தேவையில்லாத கடன்களை வாங்காதீர்கள். சுப காரியங்கள், திருமணம் போன்ற சுப காரியங்கள் தள்ளி போகலாம். மனசில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரர்கள் உடல் பயிற்சி செய்யுங்கள், யோகாசனம் செய்யுங்கள், மூச்சு பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தில் வலு கவனமாக இருங்கள். தினசரி மீனராசிக்காரர்கள் தினசரி சூரிய வழிபாடு செய்து வருவது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். தியானம் இருக்கிறது மனசில் நிம்மதியை தரும். தேவையற்ற சிக்கல்களை தவிர்த்து விடுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாதீர்கள். பொறுமையாக இருங்கள், நிதானமாக இருங்கள், விட்டு கொடுத்து நடங்கள். சுறுசுறுப்பு கொஞ்சம் குறைஞ்சி சோம்பேறித்தனம் வரும். உடலில் உற்சாகம் குறைந்து காணப்படும். வாக்குவாதத்தை முழுமையாக, பிரச்சனைன்னு வந்தால் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. வாக்குவாதத்தை முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள்.
எதற்கும் கோபப்படாதீர்கள். கோபத்தினால தான் நிறைய பிரச்சனை வருது. கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். எதற்கும் கோபப்படாதீர்கள். விட்டு கொடுத்து நடங்கள். பொறுமையாக இருங்கள். உறவுகளில் பகை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப உறவுகளோட பேசிக்கல கொஞ்சம் கவனமாக இருங்கோ. தேவையற்ற விமர்சனங்கள் உங்களுக்கு ஏற்படும். கால் பகுதியில் நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாக கவனமாக இருங்கள். ஆக மொத்தம் மீன ராசிக்காரர்கள் சனீஸ்வரனுக்குண்டான பரிகாரங்களை செய்து கொண்டால் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.